AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வேலை விட்டு வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா நிலா மேலே மோதிடுறாங்க. மோதிட்டு நிலாவை பார்த்து சாரி கேட்குறாங்க. பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பல்லவனுடைய அம்மா ஞாபகம் வருது. சரி இவங்களை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அந்த அம்மாவை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அம்மா கொஞ்சம் நில்லுங்க, உங்கள்கிட்ட நான் பேசணும் அப்படிங்கிறாங்க. நீ யாரும்மா என்னட்ட பேசுறதுக்கு அப்படின்னவும், இல்லைம்மா உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் எனக்காக இங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவே ஒரு ஓரமாக கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க. சரி என்னம்மா என்ன பேசணுங்கிற சொல்லு அப்படின்னு சொல்லவும், அம்மா நான் ஒரு விஷயம் கேட்பேன், நீங்கள் மறைக்காமல் சொல்லணும் அப்படின்னவும், என்னட்ட எதுக்கு நீ விஷயத்தை கேட்டு நான் என்னத்தை மறைக்க போகிறேன் அப்படின்னவும், சரி சொல்லுங்கிறாங்க. நடேசன் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நடேசன் பேரை கேட்டதுமே அந்த அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் தெரியாத மாதிரியே அப்படியெல்லாம் எனக்கு யாரையும் தெரியாது அப்படிங்கிறாங்க. உங்கள் கண்ணில் பயம் தெரியுதுமா, நீங்கள் தடுமாறையிலே வந்து உங்களுக்கு அவரை தெரியும் நல்லா, ஏம்மா மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்கம்மா அப்படின்னவும், சரி நடேசனுக்கு நீ யாருமா அப்படின்னு அவங்க திருப்பிக்கிட்டு கேட்குறாங்க. அவருடைய மருமகனா அப்படின்னு சொல்லவும் அவங்களுக்கு பேச்சே வரலை. அதிர்ச்சியாகி நிலாவை பார்க்குறாங்க. அப்போ உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. என் பேர் நிலா அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கம்மா, உங்கள் பையன் பேர் பல்லவன் தானே, நீங்கள் வந்து ஒரு 1.5 வயசு குழந்தையில விட்டுட்டு போனது யாவும் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கல. உடனே நிலா கையை பிடிச்சி என்னைய மன்னிச்சுக்கம்மா, நான் வந்து தெரியாதுன்னு சொன்னதுக்கு என்னைய மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லவும், என்னட்ட மன்னிப்பு கேட்டு என்னம்மா ஆகப்போகுது, பெத்த பிள்ளையை விட்டுட்டு எப்படிம்மா சென்னையில் தான் இவ்வளோ நாளாக இருந்திருக்கீங்க, உங்கள் பிள்ளைய பார்க்கணும்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு நினைப்பே வரலையா, எப்படிம்மா இப்படி ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு இப்படி ஒரு பிள்ளைய மறந்துட்டு எப்படி இருக்க மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் சென்னைக்கு இப்போ கிட்டுட்டு தாம்மா வந்தேன், நான் வந்து ஒரு 5-6 மாதம்தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நான் இருந்தது கனடாவில் இருந்தேன். இப்போ வந்து வயசாகி போனதுனால இனிமேல் அங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த ஊருக்கு வந்தேன். இந்த ஊருக்கு வந்துட்டு எப்படியாவது பார்க்கணும், என் பிள்ளைய பார்க்கணும் பேசணும்னு எவ்வளவோ என் மனசுக்குள்ளே ஆசை இருந்துச்சு. சில சந்தர்ப்ப சூழ்நிலையில தாம்மா என்னை பார்க்க விடாமல் தடுக்குது. இப்போ என் பையனை பார்த்தேன்னா என் பையன் உயிருக்கே ஆபத்து. அதனால தான் வந்து நான் இந்த ஊரில் இருந்துக்கிட்டே என் பையனை பார்க்க முடியாமல் நான் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, உங்கள் பையனை பார்த்தா உங்கள் பையனுக்கு ஆபத்தா அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா அந்த ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாமா இத்தனை வருஷ காலமாக என் பிள்ளைய பார்க்கலைனாலும் பரவாயில்ல, அவன் எங்கேயாவது உயிரோட தீர்க்க ஆயுளோட இருந்தால் போதும் தாம்மா, நான் இவ்வளோ காலமாக வந்து வேறு வெளியூரில் இருந்துட்டு இப்போத்தாம்மா வந்தேன். இந்த 5-6 மாதமாக அவனை எங்கேயாவது பாத்திர மாட்டோமான்னு நான் ஒவ்வொரு நாளும் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த ஏக்கத்துக்கு வந்து என்னால் என்னைக்கு விடிவு காலம் கிடைக்க போகுதுன்னு தெரியலை. என் பையன் உயிரோடு இருக்கணும்னா நான் என் பையனை பார்க்காம தான் இருக்கணும். அதுக்காக தாம்மா நான் மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் உங்களுக்கு சாக்காகுது. அதை கேட்டு நிலாவுக்கு என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாம்மா என்னுடைய கதையை வந்து சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கேன், இப்போ இதுக்கு மேலே என்னை எதுவும் கேட்காதம்மா அப்படிங்கிறாங்க.
அப்போ உங்கள் பையனை பார்க்க வரமாட்டீங்களா நீங்கள் அப்படின்னவும், என் பையனை நீ இங்கே எனக்கு எப்படியாவது கூட்டியாந்து ஒரு தடவையாவது என் கண்ணில் காமிச்சிரு, நான் இங்கே வர முடியாதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, என்ன இதாக இருந்தாலும் உங்களை சுற்றி நாங்கள் இருக்கோம், பயப்படாமல் உங்கள் பிள்ளைய வந்து பாருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, என் நிலமை புரியாமல் பேசுகிறம்மா, என் பிள்ளை உயிருக்கே ஆபத்துங்கிறேன், மறுபடியும் நீ வந்து அவனை அங்கே வந்து பார்க்க சொல்கிறியம்மா அப்படிங்கிறாப்புல. சரி இப்போ என்ன, உங்கள் பையனை நான் கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஃபோன் நம்பர் வாங்குறாங்க. ஃபோன் நம்பர் பொய்யா இருக்குமோன்ட்டு செக் பண்ணுறாங்க. கரெக்டான நம்பரை தான் கொடுத்துருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க செல்லில் பதிஞ்சிட்டு, சரிம்மா நான் உங்கள் பையனை கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கே இருக்கேன் என்ன ஏதுன்னு விவரத்தையும் கேட்டு போகிறாங்க. நடேசன்ட்ட கேட்குறாங்க, பல்லவன் அம்மா இருக்கிறது உங்களுக்கு தெரியாமையெல்லாம் இருக்காது, சொல்லுங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு தெரியவே தெரியாதுங்கிறாரு. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, பல்லவன் அம்மாவை நான் இப்போ தான் பார்த்துட்டு அவங்க என்ன காரணத்தினால வீட்டை விட்டு போனாங்கன்ற எல்லா உண்மையையும் நான் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன் அங்கிள், இதுக்கு மேலே நீங்கள் என்னட்ட மறைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாரு நடேசன்.